எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வெறும் 9,500 ரூபா Infosysல் முதலீடு செஞ்சுருந்தா 15.5 கோடியாக மாறி இருக்கும். இது எப்படிங்கிறது தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நீங்கள் நிறைய கால்குலேஷன் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அதனோட வேல்யூ அப்போ அவ்வளோ இருந்தது, இப்போ இவ்வளோ மாறி இருக்குது அப்படின்னு தான் பார்த்துருப்பீங்க. பட் அந்த வேல்யூ வந்துட்டு வெறும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை மட்டும் கால்குலேட் பண்ணி பார்க்காம அந்த ஸ்டாக்கில் இடையில போனஸ் கொடுத்துருப்பாங்க, டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க, ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணால் தான் அந்த டோட்டலாக அந்த ஸ்டாக்கோட வேல்யூ எவ்வளோ மாறி இருக்குங்கிறத 100% உங்களால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி Infosysல் 9,500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அதோட வேல்யூ எப்படி இருக்குங்கிறத போனஸ், ஸ்ப்ளிட் இது எல்லாமே டோட்டலாக கால்குலேட் பண்ணி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே நான் மணி கண்ட்ரோல் வெப்சைட்டில் Infosysஓட கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் போயிட்டோன்னா அதில் நீங்கள் போனஸு, ஸ்ப்ளிட்டு, டிவிடெண்ட் இதோட எல்லா டீட்டெயிலும் பார்க்க முடியும். நான் இப்போ போனஸ் எடுத்திருக்கேன். அதில் பாருங்கள், 1994ல் 1:1 போனஸ் கொடுத்துருக்காங்க. 1997ல் 1:1, 1999ல் 1:1 போனஸு, 2004ல் 3:1 போனஸ் கொடுத்துருக்காங்க. 2006ல் பாருங்கள், திரும்பவும் 1:1 போனஸ் கொடுத்துருக்காங்க. 2014ல் 1:1, 15ல் 1:1, 2018ல் 1:1, லாஸ்ட்டாக 2018ல் கொடுத்துருக்காங்க. ஸோ போனஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 8 வருஷம் கொடுத்துருக்காங்க போனஸ் இவங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் போயிடலாம். இதுக்கும் நீங்கள் அதை கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸில் ஸ்ப்ளிட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னு தெரியும். ஸோ 1999ல் ஒரே ஒரு டைம் மட்டும் ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து 5ஆக மாற்றிருக்காங்க, இவங்க ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ infosys ஸ்டாக்கில் 10 ஃபேஸ் வேல்யூலேருந்து 5ஆக மாற்றிருக்காங்க. அப்படின்னா ஒரு ஸ்டாக்கு 2 ஸ்டாக்காக மாறி இருக்கும். லாஸ்ட்டாக டிவிடெண்ட் பார்த்துடலாம். டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறக்குறைய 60-70 தடவை வந்திருக்கும். டிவிடெண்ட்டை ஒரு இயர்லேயே 2 வருஷம் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக கால்குலேட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும் அந்த கால்குலேஷன். அதனால் இந்த வீடியோவில் நம்ம ஜஸ்ட்டு ஸ்ப்ளிட்டையும் அண்டு போனஸையும் மட்டும் கால்குலேட் பண்ணி எவ்வளோ வேல்யூங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம 1994லேருந்து 2018 வரைக்கும் இவங்க 8 தடவை போனஸ் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு தடவை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபுல்லாக ஒரு டேப்லெட் காலமாக போட்டுடலாம். இந்த போனஸ்னால் என்ன, எப்படி கால்குலேட் பண்ணுறது தெரியாதவங்க நம்மளோட சேனலில் பேசிக் ஆஃப் stockmarket அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போனஸ்னால் என்ன, எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ இது ஈஸியாக புரியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஐபிஓலே அப்ளை பண்ணி ஒரு 100 குவான்டிட்டி ஷேர்ஸை வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிறேன். அதாவது 1994ல் ஃபஸ்ட்டு போனஸ் இஷ்யூ பண்ணுறப்ப அவர்கிட்ட 100 ஷேர் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த 100 ஷேரும் அவர் எவ்வளோக்கு வாங்கினாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் ஐபிஓவில் 95 ருபீஸ் இது வந்து லிஸ்டிங் ஆனிச்சு. அப்போ 100 × 95 போட்டிங்கன்னா 9,500 ரூபா நான் சொன்ன ப்ரைஸ் இங்கே வந்துடும். ஸோ 9,500 ரூபா அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 100 ஷேர் அன்னைக்கு வச்சிருக்காரு. ஓகே, இப்போது ஃபஸ்ட்லேருந்து வந்துடலாம். 1994ல் போனஸ் வந்து 1:1 கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அப்போ ஆல்ரெடி உங்கள்கிட்ட 100 ஷேர் இருக்குது.
இப்போ 100 ஷேர் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக இப்போ 200 ஷேர் வந்துடும். ஸோ 1997 செகண்டில் பாருங்கள், திரும்ப 1:1 போனஸ் கொடுக்குறாங்க. இப்போ உங்கள்கிட்ட அந்த 100 ஷேரு ஃபஸ்ட்டு கொடுத்த போனஸ்லேயே 200 ஷேராக மாறிடுச்சு. இப்போ 200 ஷேர் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ 200 ஷேர் இருக்கும்போது இப்பயும் 1:1 போனஸ் கொடுக்குறாங்க. அப்போ என்னாகும், 200 ஷேர் அகைன் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்போ 200 + 200 400 ஷேர் வந்துடும். குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், 1999 திரும்பவும் 1:1 போனஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்கள்கிட்ட 400 ஷேர் இருக்குது. இப்போ 400 ஷேர் இருந்தால் திரும்ப ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீங்கிறப்போ ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஒரு 400 ஷேர் கிடைக்கும். அப்போ டோட்டலாக 800 ஷேர் வந்துடும் இல்லையா? ஸோ அதே இயரில் 1999 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. இந்த ஷேரை வந்துட்டு ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து 5ஆக மாற்றுறாங்க. ஸோ ஸ்ப்ளிட்டுக்கு நான் இன்னும் வீடியோ போடலை. நெக்ஸ்ட்டு கம்மிங் வீக்கில் ஸ்ப்ளிட்டை பற்றி பேசுவோம். பட் இந்த இடத்துல நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து 5க்கு போகுதுன்னா ஒரு ஷேரு 2ஆக மாறிடும். அதனோட வேல்யூ குறைஞ்சிரும். ஒரு ஷேரு 2 ஷேராக மாறிடும். அப்போ இங்கே என்ன இருக்குது, 800 ஷேர் உங்கள்கிட்ட இருக்குது. ஃபேஸ் வேல்யூ வந்து 10லேருந்து 5 போகுதுன்னா 2ஆக மாறிடும்னு சொன்னேன். அப்போ 800 ஷேர் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே டபுளாக மாறிடும், 1600 ஷேராக மாறிடும் இங்கே. அடுத்து 2004 பாருங்கள், 3:1 போனஸ் கொடுக்குறாங்க. இங்கே நம்ம ஆல்ரெடி போனஸ்லேயே பேசியிருந்தோம். 3:1 போனஸுங்கிறது ஃபஸ்ட்டு உள்ளது நமக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ ஷேர்ஸு. அப்போ ஒரு ஷேர் வச்சுருந்தா 3 ஷேர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இங்கே. இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது, 1600 ஷேர் இருக்குது. அப்போ 1600 × 3 போட்டிங்கன்னா 4800 ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. அப்போ 4800 + 1600 போட்டிங்கன்னா 6400 ஷேர் உங்கள்கிட்ட டோட்டலாக கவுண்ட் ஆகிடும். ஸோ இப்போ 2006 6400 ஷேர் உங்கள்கிட்ட இருக்கும். அப்போயும் 1:1 போனஸ் கொடுக்குறாங்க. அப்போ 6400 ஷேர் உங்கள்கிட்ட இருந்தீங்கன்னா அகைன் ஒரு 6400 ஷேர் ஃப்ரீயாக கிடைக்கும். அப்போ டோட்டலாக கவுண்ட் பண்ணுங்கள், 12,800 ஷேர் வரும். அகைன் 2014 1:1 போனஸ் 12,800, அகைன் ஃப்ரீயாக ஒரு 12,800 கிடைக்க போகுது. அப்போ 25,600. இப்போ 2015 திரும்பவும் போனஸ் கொடுக்குறாங்க. அப்போ 25,600 ப்ளஸ் ஒரு 25,600 ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். 1:1 போனஸ், அதாவது ஒரு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் கிடைக்க போகுது. அப்போ உங்களுக்கு 51,200 ஷேர் கிடைச்சிரும். திரும்ப 2018 லாஸ்ட்டாக போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 1:1. அப்போ உங்கள்கிட்ட 51,200 ஷேர் இருக்குது. ஒரு ஷேர் இருந்தால் ஒரு ஷேர் ஃப்ரீ. அப்போ திரும்பவும் 51,200 ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. அப்போ டோட்டலாக 1,02,400 ஷேர் உங்கள்கிட்ட ஆட் ஆகிருக்கும். நல்லா பாருங்கள், 1994 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனஸ் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தது வெறும் 100 குவான்டிட்டி தான் அந்த ஷேர் இருந்துச்சு. ஓகேங்களா? 100 குவான்டிட்டி எத்தனை குவான்டிட்டியாக இங்கே மாறி இருக்குன்னா 1,02,400 குவான்டிட்டியாக மாறி இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் ஆட் பண்ணவே இல்லை. அவங்க கொடுத்த போனஸும் ஸ்ப்ளிட்டும் சேர்ந்து 100 குவான்டிட்டி இங்கே 1,02,400 குவான்டிட்டியாக மாறி இருக்குது.
இப்போ அதனோட வேல்யூ பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம்? 1994 நீங்கள் 100 ஷேர் தான் வச்சுருந்தீங்க. அது எவ்வளோக்கு வாங்குனீங்க? வெறும் 95 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்குனீங்க. அப்போ 9,500 ரூபாய் வாங்கியிருந்தீங்க. இப்போது ஒரு ஷேர் இன்ஃபோசிஸோட வேல்யூ எவ்வளோன்னா 1531. இன்னைய ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு infosys ஷேர் வந்துட்டு 1531 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்ககிட்ட இன்றைக்கி எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது? நீங்கள் அதாவது 1994 100 குவான்டிட்டி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னா 1,02,400 குவான்டிட்டி இருக்குது. அப்போ 1,02,400 குவான்டிட்டி இன்ட்டு ஒரு ஷேரோட வேல்யூ 1531 போட்டிங்கன்னா 15,67,74,000 ரூபாய் சம்திங் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், 1994 இப்போ 2024 கரெக்டாக 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இன்ஃபோசிஸில் 9,500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அவங்க கொடுத்த போனஸு, ஸ்பிளிட்டு இதெல்லாம் கால்குலேட் பண்ணி டோட்டலாக அவர்கிட்ட 15 கோடியே 67 லட்சம் இருக்கும். இதில் நம்ம இன்னும் டிவிடெண்டை கால்குலேட் பண்ணாமல் இருக்கோம். ஸோ டிவிடெண்டை கால்குலேட் பண்ணால் இன்னும் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ண வரீங்க, இப்போ தான் பிகினர் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் நீண்ட கால முதலீட்டாளராக உள்ளே வாங்க. ஷார்ட் டைமில் நான் பணம் சம்பாதிக்கணும், இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த வருஷமே என்னோட பணத்தை பல மடங்கு உயர்த்தணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக நடக்காது. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே அதுக்கான டைமை கொடுத்தா தான் அதனோட வேல்யூ மாறும். இந்த மாதிரி நீங்கள் இப்போ நல்ல ஸ்டாக்கில் இந்த மாதிரி போனஸ் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 10 வருஷமோ 20 வருஷமோ விட்டுட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் உங்களோட மணியை பல மடங்கு உயர்த்திருப்பீங்க. அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதுபோல் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற எந்த விஷயத்துலையும் சரி, இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் சரி, பிளைண்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கணுன்னா finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கண்டெக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுக்குறேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.